இளைஞர்களே, சுதந்திர தினம் என்பது விடுமுறை நாளல்ல, நம் தேசத்தின் விடுதலை நாள். வலி நிறைந்த நாள் இது, வலிமை பெற்ற நாள் இது. வார்த்தைகளால் அதை விவரிக்க முடியாது. அது வரலாறு மட்டுமல்ல, அது வாழ்க்கை. இருந்தாலும் வாருங்கள், பின்னோக்கி போவோம். இளம் தலைமுறையால் தேசம் முன்னோக்கி போக. விற்பனைக்காக வந்த ஆங்கிலேயனிடம் அடிமையானோம். விலை கேட்க வேண்டிய நாம் விடுதலை கேட்க வேண்டி வந்தது. வெள்ளை நிறத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோம். கைகளில் விலங்குகள் பூட்டிவிட்டான். அசந்த நேரத்தில் அடிமையாக்கிவிட்டான். 60 கோடி மக்களை அல்லல் படுத்திவிட்டான். ஆயுதங்கள் அவன் கையில், அகிம்சை நம் கையில். அகண்ட தேசத்தை அடித்து நொறுக்கினான். அகப்பட்டதையெல்லாம் அப்படியே பொறுக்கினான். காலச்சக்கரம் 200 ஆண்டுகள் உருண்டோடியது. இந்தியா இயற்கையின் அமுத சுரபி. அதுவே வறண்டுவிடும் வரை அவன் நம்மை விடவில்லை. வெள்ளையனாய் வந்து கொள்ளையனாய் மாறிய கூட்டம் அது. ஏற்றம் காண நினைத்த பரங்கியனிடம் இரக்கம் என்பது இல்லாமல் போனது. சுதந்திரம் கேட்டாலே சுட்டான். குண்டு மழையில் குளிப்பாட்டினான். ஒருபுறம் வேர்வை சொட்ட சொட்ட அடிமைகளாய் உழைத்தோம். மறுபுறம் ரத்தம் சொட்ட சொட்ட சுதந்திரம் கேட்டோம். ஆம், ஒருபுறம் வியர்வை சொட்ட சொட்ட அடிமைகளாய் உழைத்தோம். மறுபுறம் ரத்தம் சொட்ட சொட்ட சுதந்திரம் கேட்டோம். சிறையிலேயே செத்து மடிந்த செல்வந்தர்களை அறிவீர்களா? சிறையிலேயே செத்து வந்த செல்வங்களை அறிவீர்களா? ஆம், சிறையிலேயே செத்து மடிந்த செல்வந்தர்களை அறிவீர்களா? சிறையிலேயே செத்து வந்த செல்வங்களை அறிவீர்களா? சுதந்திர கொடி என்பது வெறும் துணி அல்ல, அது தியாகிகளின் துணிவு. தேசிய கீதம் என்பது வெறும் பாடல் அல்ல, அது ஒற்றுமையின் ஓங்காரம். தூக்கு கயிர்கள் ஒருபுறம் ஏற, தாலி கயிர்கள் மறுபுறம் இறங்க போராடி கிடைத்தது இந்த சுதந்திரம். ஆம், தூக்கு கயிர்கள் ஒருபுறம் ஏற, தாலி கயிர்கள் மறுபுறம் இறங்க போராடி கிடைத்தது இந்த சுதந்திரம். தியாகிகள் சிந்திய இரத்தக்கரை மண்ணை விட்டு மறைந்தாலும் அவர்கள் தியாகம் மனதை விட்டு இன்னும் மறையவில்லை. அண்ணல் காந்தியின் அகிம்சையில் அசந்து விட்டான். சுரண்டியது போதுமென்று சுதந்திரம் கொடுத்து விட்டான். இருட்டில் வாங்கியதால் எல்லோருக்கும் தெரியவில்லை. இருப்பதை மறந்துவிட்டோம், ஏனென்று புரியவில்லை. பூவாய் மலர்ந்து பறக்கும் பாரத கொடி, பேதங்கள் இல்லாமல் பறக்கும் சுதந்திர கொடி, நிமிர்ந்து பறக்கும் நம் தேசிய கொடி, நித்தமும் நம்மை இணைக்கும் தொப்புள் கொடி. ஆம், அது நித்தமும் நம்மை இணைக்கும் தொப்புள் கொடி. ஒற்றுமை எண்ணம் நம்மில் மேலோங்க வேண்டும். பற்றுதலோடு இந்நாள் நாம் கொண்டாட வேண்டும். அன்னை மண்ணில் பிறந்த அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். மீண்டும் இதை போன்ற ஒரு உணர்வு மிக்க அழகான கவிதையோடு உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சோழபுரம். நன்றி, வணக்கம்.